A1 TRAVELLING நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ இன்றைக்கு புது வருஷத்தின் அந்த முதலாம் நாள், அதாவது இன்றைக்கு வருஷப்பிறப்பு 2026ஆம் ஆண்டுக்கான முதலாம் நாளில் உங்களுக்கு இந்த காணொளி தருவதில் பெருமை அடைகின்றேன். உண்மையில் இந்த காணொளியானது உண்மையில் எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு காணொளியாக அமையப்பெறுகிறது. இணுவில் காரைக்கால் சிவன் ஆலயத்துக்கான தூரம் வந்து இங்கே போட் வந்து இங்கே பிரதேச சபையால் இங்கே வச்சிருக்கிறத பார்த்தா ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கிறது. ஆதி லிங்கேஸ்வரருக்கும் இணுவில் காரைக்கால் சிவன் ஆலயத்துக்கும் செல்லுகின்ற அந்த பதாகை உங்கள் காட்டப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமான காட்சியையும் காட்டிக்கொண்டு இன்றைக்கு காரைக்கால் சிவன் ஆலயத்திலேயே அதாவது வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வேலைகள் எப்படியான கட்டத்தில் இருக்கிறது, எப்போ கும்பாவசம்ன்றதான வீடியோக்கள் உங்களுக்கு தர காத்திருக்கின்றேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வரும் காணொலியை பாருங்கள். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து KK வீதியில் நிற்கிறேன். இப்போ நான் காரைக்கால் சிவன் ஆலயத்துக்கு செல்ல இருக்கின்றேன். வாங்க அப்படியே போகலாம். துறவீதி அடியில் வந்து இப்போ இணுவில் காரைக்கால் சிவன் கோயில் வந்து 1.2 கிலோமீட்டர் வந்து காட்டப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஆதி லிங்கேஸ்வரர் கோவில் என்றதும் காட்டப்பட்டிருக்கிறது. இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வரலாற்று கவர்மெண்டால் இது இந்த போட் போடப்பட்டிருக்கிறது. உண்மையில ஒரு நல்ல விஷயம். காரைக்கால் சிவன் ஆலயத்தை காட்டுறதுக்காக இந்த KK வீதியிலே வந்து இந்த போட் அமைந்திருப்பது ஒரு புதிய ஒரு திருப்பு முனையாக தான் நான் பார்க்குறேன். உண்மையில் ஒரு நிச்சயமாக இந்த வேலை வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு. இந்த காரைக்கால் சிவன் ஆலயத்தினுடைய கும்பாவசம் வருகிற இன்னும் ஒரு 6 மாதத்தில் நடைபெற இருக்கிறது, ஜூன் மாதத்தில் நடைபெற இருக்கிறதாக அறியப்படுகின்றேன். உண்மையில் அதுவும் சிறப்பாக இடம்பெற வேண்டும் என்று சொன்னால் உங்களால் நான் நிதி உதவி வழங்கணும். இப்போ காரைக்கால் சிவன் கோயிலுக்கு நாங்கள் செல்வோம். அங்கே சென்று அங்கே இப்போ நடக்கின்ற நிகழ்வுகள் என்ன மாதிரியான வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றதை உங்களுக்கு தருவதில் நான் பெருமை அடைகின்றேன். அப்படியே நாங்கள் போவோம். உண்மையில் KKS வீதியில் வந்து இந்த 3 வழிகளை அமைக்கப்பட்டு இப்போ நான் KKS வீதியாலே நாங்கள் காரைக்கால் சிவன் ஆலயத்துக்கு செல்ல இருக்கின்றோம். உண்மையில் இன்றைக்கு வருஷப்பிறப்பு முதலாவது 2026ஆம் ஆண்டு வந்து பிறந்திருக்கிறது. அதனுடைய முதலாம் நாள், இந்த முதலாம் நாளில் இந்த ஆலயம் வந்து இப்போ வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. உண்மையில் 6ஆம் மாதத்தில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதாக அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் இன்னும் டேட் ஒன்றும் தரையில். ஆனால் டேட்டு தரும்போது உங்களுக்கு நாங்கள் அறிய தருகின்றோம். இருந்தாலும் இந்த கோயிலினுடைய வேலைப்பாடுகள் துரிதகதியிலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற இதை நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையில என்ன மாதிரியான வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள் எப்படியான வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறதுன்றதையும் பாருங்கள். உண்மையில எல்லாம் சீட்டெல்லாம் போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு.
ஓரளவுக்கு இங்கே வேலைகள் அமோகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறதையும் பார்க்கக்கூடியது. இந்த தூணுகள் இது எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது வந்து நவக்கிரகத்துக்காக இப்போ போடப்பட்டிருக்கிறது. இதுக்கு முன்னுக்கு முன் இந்த வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. துரித கதியிலே இங்கே வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்கள், எல்லா பக்கமும் பூசியாச்சு, சுவர் எல்லாம் பூசி ஒரு ஒரு லெவலுக்கு கொண்டு வந்தாச்சு காரைக்கால். இப்போ படபடன்னு இந்த வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. உண்மையில் நீங்கள் இந்த கைங்கரியம், அதாவது இந்த ஆலயத்தினுடைய நிதி உதவி தேவைப்படுவதனால் உங்களால் இயன்ற நிதி உதவிகளை வழங்கி கூடிய சீக்கிரமாக அந்த நிதியுதவி வழங்கினீங்கள் என்று சொன்னால் இந்த வேலைகள் துரிதமாக இடம்பெற்று கொண்டு வருவதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அழகான முறையில் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த வேலைகளையும் பாருங்கள். உண்மையில் இந்த இங்கால எல்லாம் இந்த பக்கம் எல்லாம் வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இது வந்து குபேரவாசல் வந்து இங்கே கான வேலைகள் நடைபெற்று கொண்டு துரிதகதியிலே அதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ தொடர்ந்து நாங்கள் இங்கே வேலை நடக்கிறதை பாருங்கள். உண்மையில் இந்த ஆலயத்தினுடைய குறுகிய காலத்திலே வந்து கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்காக சகலரும் இந்த உதவி செய்து இந்த ஆலயத்தினுடைய நிதி உதவிகளை வழங்கி இந்த ஆலயத்தினுடைய பங்களிப்பை எல்லாம் உங்கள், அதாவது காரைக்கால் சிவன் ஆலயத்தினுடைய பக்தர்கள் வந்து இதை கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு 2026 பிறந்த உடனே இந்த இன்னொரு 6 மாதம்தான் இருக்குது. இந்த 6 மாதத்துக்குள்ளே இந்த கட்டுரக வேலைகள் எல்லாம் நிறைவு பெற இருக்கின்றது. இந்த பாருங்க கோபுரம் இங்கே இது வந்த மற்ற கோபுரம் அதுவும் வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. துரிதமாக வேலை நடந்து கொண்டிருக்கிறதையும் பார்த்து கொண்டிருக்கிறது. இங்கே பாருங்கள், கோவில் ஆலயங்கள் சிறப்பான முறையில் இந்த ஆலயங்களுடைய வேலைப்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இங்க பாருங்க, எல்லா வேலைகளும் முடிந்து இங்கேயும் மேலே கோபுர வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது பார்க்கக்கூடிய. அப்படி பாருங்க, தொடர்ந்தும் இங்காலே கோபுர வேலை, மணிக்கூட்டு கோபுரங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கணும். துரிதத்திலே அதுவும் வெகு விரைவிலே வெளிப்பக்கம் வந்து அதுவும் வேலைகள் நல்லா பார்க்கக்கூடியதாக இருக்குது எல்லாரும்.
கோபுர வாசல், அதாவது பின்பக்கத்திலுடைய கோபுர வாசல் கோபுரங்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வேலையும் இன்னும் ஒரு கிழமையில் நிறைவு பெறும் என்று நினைக்கின்றேன் முழுமையாக. பிறகு அதுக்கு பாவைகள் வைத்து அதை அழகுபடுத்த இருக்கிறார்கள். மேலே அந்த ஆலயத்தோடு சேர்ந்து இங்கே நாகதம்பிரானுக்கான வேலைகளும் தொடங்கிவிட்டது. இதை பார்க்கக்கூடியதற்கு பாம்பு புத்து, இந்த புத்துக்கு ஒரு கோவிலாக வடிவமைப்பதற்காக அதுக்கும் வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில எல்லா வேலைகளையும் துரித கதியிலே செய்து கொண்டிருக்கிறதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. வெகு விரைவிலே கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கான நிதி உதவி தான் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றோம். கூடிய அளவில் இந்த புதிய ஆண்டு புதிய கோபுர தரிசனம், அதனால் இந்த கும்பாபிஷேகத்தை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த கும்பாபிஷேகத்துக்கு இடையிலே இந்த கட்டுற வேலைகள் எல்லாம் நிறைவு செய்ய வேண்டி இருக்கின்றது. உண்மையில அடியார்கள், உண்மையில சிவன் பக்தர்கள், அதாவது காரைக்கால் சிவனுடைய பக்தர்கள் உண்மையில துரிதகதியில் உங்களுடைய உதவிகளை புரிந்தீங்கன்னு சொன்னால் இந்த வேலைகள் வேலை சீக்கிரமாக முடியும்ன்றதையும் என்னால் கூறிக்கொள்ள முடியும். அழகான முறையில் எங்கள் கோபுரம் கட்டி கொண்டிருக்கிறதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்படியே போகும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வேலைகள் இங்கால பார்த்தீங்கன்னா அதாவது கோசலைன்னு சொல்லி மாட்டு தொழுவம் மாதிரி இங்கே ஒரு அன்பராலை அமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாடுகள் இங்கே இருக்கின்றது. அவர் அதாவது பக்தருடைய நேர்த்திக்கடன் வந்து இங்கே கொடுக்கின்ற பசுக்கள் வந்து இங்கே வளர்க்கப்படுகின்றது. அதுக்கான ஒரு உதவியையும் ஒரு பக்தர் வந்து அந்த இதில் புதுசாக கட்டி கொடுத்துருக்கிறார். இதில் கிட்டத்தட்ட எத்தனையோ மாடுகள், அதாவது பசுக்கள் வந்து இதில் இருக்கும். இங்கே நேர்த்திக்கடனுக்கு இந்த பசுக்கள் வழங்குகிற நிகழ்வும் இந்த ஆலயத்தில் சிறப்பானதாக இருக்கும். சிவன் ஆலயம் என்றபடியால் இந்த பசுக்களை வழங்கி அவர் தங்களுடைய நேர்த்திக்கடனை நிறைவு செய்த அந்த பசுக்களை முந்தின காலத்தை விட இப்போ பராமரிப்பதிலே முன்பரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அந்த பசுக்களை வந்து பராமரித்து இப்போது கிட்டத்தட்ட ஒரு 7-8 பசுக்கள் வந்து நிற்கிது. அதுவும் இங்கே அழகான முறையில் பராமரித்து கொண்டிருக்கிற அந்த கோயில் நிர்வாகத்தினர், நிர்வாகம்ன்றது மீன் மணியத்தாருடைய குடும்பம், மணியத்தாருடைய குடும்பத்தை வந்து அந்த கைங்கரியத்தையும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. உண்மையில் ஆலயம் இன்னும் அழகாக வரும்போது, இன்னும் ஆலயம் வடிவாக வரும்போது, இந்த புற்று ஆலயம் சரியாக வரும்போது ஆலய புறச்சூழல்கள் எல்லாம் இனி ஒழுங்காக வருமன்றதில் எந்த ஐயமும் இல்லை. அதுக்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையில் அழகான முறையில் நிறைய பசுக்கள் வந்து இங்கே அந்த ஆலயத்திலே இருக்க போது அதே மாதிரியான அந்த ஆலயத்தினுடைய சோலைகள் வந்து பழையபடி அதை வந்து அதையும் மெயின்டைன் பண்ணி அழகான முறையில் அதுவும் மரங்கள் எல்லாம் வச்சு இப்போ எல்லாம் ஒரு லெவல்லே அந்த மரங்கள் எல்லாம் வளர்ந்து இப்போ ஒரு 3 வருஷத்துக்குள்ளே சில எல்லா மாற்றங்களையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் தொடர்ந்து அஞ்சாவது பக்கம் மற்றது மாரியம்மனுடைய வேலைகளும் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் இப்போ இந்த ஜனவரியில் இப்போ கூரை போட போயினோம், எல்லா சாமானும் ரெடியாக இருக்கிறது. அதுக்கான வேலைகள் எல்லாம் இப்போ இந்த கிழமையில் தொடங்க இருக்கிறது. மேல் வேலைகள் எல்லாம் மற்ற வேலைகள் எல்லாம் கிட்டத்தட்ட முடிச்சாச்சு. அதையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. மேலே இங்கே வந்து உங்களான அந்த இது அப்படியே பாருங்கள், இங்காலையும் கோபுர வேலைகள் எல்லாம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. கடற்கரை நிலத்துக்கு கூட காரை போட்டாச்சு. தரோசா தான் போடலை, மற்றபடி நில வேலைகள் எல்லாம் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துட்டுது. உள்ளுக்கு இருக்கிற கொஞ்சத்துக்கு தான் போட வேண்டியிருக்கு. மற்ற எல்லாத்துக்கும் நில வேலையெல்லாம் செய்தாச்சு. மேல் நில வேலை எல்லாத்துக்கும் போட்டாச்சு. உங்களுக்கு முடிந்தால் இதில் அக்கௌண்ட் நம்பர் போடுறேன். அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் அந்த உங்களோட உதவிகளை அனுப்பினீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்குமன்றதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது குபேர வாசல். குபேர வாசலுக்கான வேலைகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்திய கலைஞர் வந்து, இந்திய சிற்ப கலைஞர் வந்து இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்தியாவிலிருந்து வருகை வந்து இந்த சிற்ப வேலைகளை செய்வதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. தொடர்ந்து கோபுர வேலைகளையும் இந்தியாவிலிருந்து வந்தவர்களால் அது நிர்மாணிக்கப்படுகிறதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த பக்கத்தையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. பாருங்கள் இப்படி இருக்குது. இங்கே வந்து இப்போ முக்கியமாக கல்லுகள் எல்லாம் காணாத கல்லுகள் எல்லாம் படுகிறதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. உண்மையில் இந்த சிவனுடைய முகப்பு தோற்றமெல்லாம் மாற்றமாக அமைஞ்சு மாற்றமாக வரப்போகுது. உண்மையில் அதில் அந்த இதில் முன்னுக்கு வர அந்த மூலஸ்தானத்தினுடைய முகப்பு தோற்றம் எல்லாம் இப்போ புதுசாக அமைக்கப்பட இருக்கிறது. அதுக்கான வேலைகள் எல்லாம் தொடங்கியிருக்கு. இதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கான அக்கௌண்ட் நம்பர் தாரம். நீங்கள் இதுக்கு உங்களால் முடிந்த நிதி உதவிகளை வழங்கி இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் ஒத்துழைப்பு தருமாறு இந்த சிவன் பக்தர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். சிவபக்தர்கள் வந்து இது உண்மையில் இந்த காரைக்காலுடைய பயன் பெற்றவர்கள் நிறைய பேர். அவ்வளோ பேரும் இதுக்கான ஒரு உங்களால் முடிந்த உதவிகளை, அதாவது நிதி உதவிகளை இந்த அந்த பங்களிப்பில் நீங்களும் இந்த திருப்பணியில் பங்களிப்பில் நீங்களும் இணைந்தீங்கள் என்று சொன்னால் நல்லா இருக்கும். பாருங்கள். ஓகே.
நேர்களே, இப்போ வந்து நாங்கள் இணுவில் காரைக்கால் சிவன் ஆலயத்தின் அடியில் நிற்கிறோம். இந்த சிவன் கோயிலுடைய கும்பாபிஷேகம் வந்து கிட்டத்தட்ட 6ஆம் மாதத்தில் நடைபெறுவதாக அறிகின்றோம். உண்மையில் இந்த கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்காக இந்த வேலைகள் வந்து துரித கதியிலே செய்ய வேண்டிய ஒரு கடமைப்பாட்டில் இருக்குது. முடிந்தால் உங்களால் முடிந்த உதவிகளை நான் கீழ்கண்ட நான் தருகின்ற அக்கௌண்ட் நம்பருக்கு அனுப்பி ரிசிப்டை நீங்கள் அந்த அவர்களுடைய டெலிஃபோன் நம்பருக்கு அனுப்பினீங்கன்னா, இல்லை வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பினா நீங்கள் அனுப்பினா அவர்களுக்கு உறுதிப்படுத்த கூடியதாக இருக்கும். அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் காசையும் போட்டு அந்த ரிசிப்ட் நீங்கள் அனுப்பிய ரிசிப்டை வாட்ஸ்அப் நம்பர், அதாவது டெலிஃபோன் நம்பரும் தாரேன். அவைகளுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் அந்த ரிசிப்டை அனுப்பினீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பேரில் அந்த கணக்கு வர விடப்படும். அது இங்கே பதியப்படும். அதுக்கு உங்களுக்கு கணக்கறிக்கை வரும்போது உங்களுக்கு அந்த கணக்குகள் உங்களுக்கு வரும். உங்களை பார்த்திருப்பீங்கள், முழு வேலைகளை நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். நிறைய வேலைகள் நிறைவு பெற்றிருக்கின்றது. இன்னும் நிறைய வேலைகள் இருக்கின்றது. இன்னும் ஒரு 5 மாதத்துக்குள்ள இந்த வேலைகள் எல்லாம் முடிக்க வேண்டி இருக்கின்றபடியினால் உங்களால் அந்த முடிந்த உதவிகளை செய்ய வேணும் என்று கேட்டுக்கொண்டு இத்துடன் இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். எல்லோருக்கும் புது வருஷ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 2026ஆம் ஆண்டு எல்லோரும் சுபிட்சமாக வாழ எமது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.